அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு உள்ளீடற்ற கோளத்தினுடைய கன அளவு கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய வெளி ஆரம் எட்டு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. உள் ஆரம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போறோம். இந்த மாதிரி ஒரு படம் வரைஞ்சிருக்கோம். இதனுடைய வெளி ஆரம் எட்டு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. உள்ளாரம் கேட்டிருக்கிறாங்க. இதனுடைய கன அளவு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ உள்ளீடற்ற கோளத்தினுடைய கன அளவு இந்த வாய்ப்பாடுல நம்ம அப்படியே பிரதியிடுவோம். அப்போ இந்த ஃபோர் பை த்ரீ பெருக்கல் பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு. நமக்கு வெளி ஆரம் எட்டு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ எட்டு கியூப் மைனஸ் இந்த ஸ்மால் ஆர் கியூப், இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதனுடைய கன அளவு நமக்கு கொடுத்துருக்குறாங்க பதினோராயிரத்தி முந்நூற்று ஐம்பத்தி ரெண்டு பை ஏழு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த எட்டு கியூப் அப்படியே விரிச்சு போடுவோம். எட்டு எட்டு அறுபத்தி நாலு, மறுபடியும் எட்டை கொண்டு பெருக்குங்க. எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, மீதி மூணு, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு மூணு ஐம்பத்தி ஒன்று, ஐநூற்றி பன்னிரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி நம்ம இந்த ஐநூற்றி பன்னிரெண்டு கழித்தல் ஆர் கியூப் ஈக்குவல் டு பதினோராயிரத்து முந்நூற்று ஐம்பத்தி ரெண்டு பை ஏழு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய பெருக்கல் அங்கே போகும்போது தலைகீழியாக மாறும். அப்போ நாலு பை மூணு இந்த பக்கம் மூணு பை நாலுன்னு மாறும். இது இருபத்தி ரெண்டு பை ஏழு அந்த பக்கம் போகும்போது ஏழு பை இருபத்தி ரெண்டுன்னு மாறும். இப்போ நம்ம இதுக்கெல்லாம் கட் பண்ணலாம். ஒரு ஏழு ஏழு, ஒரு ஏழு ஏழு, இதுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணலாம். பதினோராவது வாய்ப்பாடு ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ஒரு பதினொன்று பதினொன்று, இதில் இல்லை. அப்போ மூணு பதினொன்று முப்பத்தி மூணு, மீதி ரெண்டு இருக்குது இருபத்தி ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. சரி, அடுத்து இந்த ரெண்டுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, அஞ்சு ரெண்டு பத்து, ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. இதுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணலாம். ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, மீதி ஒன்று இருக்குது பதினொன்று, ரெண்டு நாலு எட்டு, மீதி மூணு இருக்குது முப்பத்தி ஆறு, ஒம்பது நான்கு முப்பத்தாறு. அப்போ நம்ம இப்போ வந்து நூற்றி இருபத்தொம்போதையும் மூணையும் நம்ம பெருக்கணும். பெருக்கும்போது மூகும்போது இருபத்தி ஏழு, மீதி ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு ரெண்டும் எட்டு, மூணு மூணு, முந்நூற்று எண்பத்தி ஏழு. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னாக்கி நமக்கு ஆர் கியூப் தான் கண்டுபிடிக்கணும். நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மைனஸ் ஆர் கியூப் அந்த பக்கம் போகும்போது ப்ளஸ் ஆர் கியூப்பாக மாறிக்கிடும். அப்போ ஐநூற்று பன்னிரெண்டு அங்கே இருக்கக்கூடிய நம்பர் இங்கே வரும்போது மைனஸாக மாறிடும் முந்நூற்று எண்பத்தி ஏழு. அப்போ ஆர் கியூப்னுடைய மதிப்பு நம்ம இதிலிருந்து இதை கழிச்சு போடுவோம். பன்னிரெண்டுலேருந்து ஏழை கழிச்சிங்கனாக்கி ஐந்து. அடுத்து நமக்கு ஜீரோ இருக்குது. அப்போ இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கினீங்கன்னா பத்து, பத்துலேருந்து எட்டை கழிச்சிங்கனாக்கி ரெண்டு, ஏற்கனவே நாலு இருக்குது, நாலுலேருந்து ஒன்று கழிச்சிங்கனாக்கி மூணை கழிச்சிங்கனாக்கி ஒன்று. அப்போ நூற்றி இருபத்தஞ்சு. இந்த நூற்றி இருபத்தஞ்சை நம்ம எப்படி எழுதலாம்? ஐந்து கியூப்னு எழுதலாம். அஞ்சு அஞ்சு பெருக்கணும்னா இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு அஞ்சு பெருக்கணுங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு. அப்போ இந்த ரெண்டு கியூப்பையும் கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த உள் ஆரம் ஸ்மால் ஆர் ஈக்குவல் டு ஐந்து சென்டிமீட்டர். இப்போ நமக்கு ஆப்ஷனில் பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.